Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 M 6455 Mahindra 575 Bhoomiputra 2014 model, ordinary steering, oil brake, ஒரே ஒரு ஓனர் தான். ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து போர் செட்டு, போர் பைப் இருக்கிற செட்டோடு இருக்குது. அப்படியே செட்டோட வண்டி கொடுக்கறது தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வண்டி 14ஆக இருந்தாலும் பக்கா ஃபினிஷிங்காக தான் இருக்குது. பாருங்கள், டயர் கண்டிஷன் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரு 20% 40% இருக்கும். ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் வந்து பெல்ட் டயர் ரீபோல்ட்டு முக்கா கண்டிஷன் இருக்குது. ஒரு 75% இருக்குது பாருங்கள். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்ததுனால தெளிவாக இருக்குது. இது போர் பைப் இருக்கிற செட்டோடு இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட டிஸ்க் எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குது. எந்த டேமேஜும் இல்லை. ஓன் யூஸுக்காக வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். அதனால் வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குது. இது வந்து பாருங்கள், போர் பைப் இழுக்கிற செட்டு. இந்த செட்டோட சேர்த்தி தான் வண்டியோட ரேட்டு சொல்கிறாங்க. வண்டி வந்து வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், செட்டுக்கு கரெக்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட் வந்து இருக்கிற மாதிரி செட்டாக அப்படின்னா ஒரு 4.75 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது, விலையில் வந்து மாற்றம் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பேசும்போது 15 முன்ன பின்ன மாற்றம் இருக்கும். வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து 14 அப்படிங்கிறதுனால Tractor இன்ஜினுக்கு மட்டும்தான் லோன் கிடைக்கும். இதுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்கும். ஃபைனான்ஸ் வசதி சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குது. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுக்கலாம். வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஹவர்ஸ் வந்து ஓடல, பேட்ரி டவுனாக இருக்குது. அதனால் ஹவர்ஸு கம்மியாக, ஹவர்ஸு சரியாக தெரியல. வண்டி வந்து பாருங்கள், எல்லாமே போர் பைப்பில் இருக்கிற செட்டோடு இருக்குது. வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனில் இருக்கிற ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவோம். பேட்ரி டவுனாக இருக்குது.
வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 2014 மாடல் Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, ஒரே ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டியை வந்து இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறோம். போர் பைப் இருக்கிற இதோடு இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.